மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்க நலன் பொருட்டே சோழி பிரசன்னம் இத்தனை ஆண்டுகளாக பார்த்து தொடர்ந்து Maanyan Mayam நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. தொடர்ந்து Maanyan Mayam உங்க உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற ஒரு ஆன்மீக பாலமே இந்த Maanyan Mayam தான். அதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு இருபத்தேழு நாட்கள், இந்த இருபத்தேழு நாட்கள் ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள், பலம் வாய்ந்தது பலகீனமான கிரகங்கள்லாம் கிடையாது. ஆனாலும் காலம் அப்படி கணித்து வைத்து விட்டது. குரு பகவானுடைய பயிற்சியும் சனி பகவானுடைய பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் சந்திக்க போகின்றோம். அதாவது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான் முதலில் சந்திக்க போவது Sani Bhagavan. என்னதான் இருந்தாலும் பயம் கலந்த அச்சம் கலந்த ஒரு உணர்வோடு தான் அவனை நாம் எதிர்கொள்ள போகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். இந்த இருபத்தி ஏழு நாட்கள் அதாவது மழை வருது அப்படின்னா முன்னாடியே கொடை எடுத்துக்கணும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை தீர்வதற்கான ஆலோசனை இருக்கணும். ஒரு குறிப்பான ஒரு காலத்துல ஒரு சேமிப்பு வச்சுக்கணும். அதாவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு எறும்பு கூட பாத்தீங்கன்னா மழை வருவதற்கு முன் தன்னுடைய உணவு தானியங்களை சேர்த்து வைக்கின்றது. அப்படிப்பட்ட எல்லா உயிர்களுமே தற்காத்துக் கொள்கின்ற போது ஏனோ இந்த மனிதன் மனம் மட்டும் அவ்வாறு இருந்து விடுவது. கலங்கி போகின்றோம், கண்ணீர் சிந்துகின்றோம், பிரச்சனையை பார்த்து நடுங்கி போகின்றோம். நம்முடைய பிரச்சனைகளை யாராவது கேட்பாங்களா? இல்லைங்கய்யா. அவனும் அவனுக்கு பிரச்சனை ஆயிரம் பிரச்சனையோடு நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய புலம்பலை கேட்பது யார் கேட்க போறா? எத்தனை பேருக்கு அதுல அக்கறை இருக்கு? எத்தனை பேருக்கு அதுல ஆர்வம் இருக்கு? அதையெல்லாம் தேவையில்லை. நம் பிரச்சனை எது வந்தாலும் வருவது எதுவாயினும் நாம் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையில அதை நினைச்சுதான் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மார்ச் மாசம் அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல இந்த sani Peyarchi வரப்போகிறதே மார்ச் இருபத்தி ஒன்பதுல இந்த இடைப்பட காலத்துல எவ்வாறு இருக்கும்னு நம்ம பார்க்க போறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரோக சனி, நிறைய விரய செலவுகளை சந்தித்து வந்திருக்கிறீர்கள், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீர்கள், துன்பமும் துயரத்தையும் அடுக்கடுக்காக சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில இந்த சனி பெயர்ச்சியை பாத்தீங்கன்னா ஆஹ் Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கண்டகச்சனியாகத்தான் வரப்போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன? கண்டகச்சனி காலம். கண்டகச்சனியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் சப்தமஸ்தானம்னு சொல்லக்கூடிய கண்டகஸ்தானமாகிய சந்திரனுக்கு ஏழாம் இடமாக வருகிறார். அதாவது பாத்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டத்துல என்ன நடக்குங்கிறதையும் நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். வெளி பிரச்சனைகள், வெறும் பிரச்சனையை விட வீட்டுக்குள்ள பிரச்சனை, உறவு சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்ல போறேன். யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு பயிற்சி வரப்போகுதுன்னா இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொல்வார்கள் ஒழிய அதை எதிர்கொள்கின்ற ஒரு நிலையை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அது சொல்லி பிரச்சனை தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த Kanni rasi இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு என்பதை இப்ப பாருங்க.
Kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு குறுகிய காலம்தான். ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதை பற்றி கொண்டு பல பலன்னு முன்னேற்றத்தை அடைந்தவர்கள் எல்லாம் நான் அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில எல்லாம் சந்திச்சிருக்கேங்க. வாய்ப்பு, அந்த வாய்ப்பு, அந்த சந்தர்ப்பம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அது கிடைக்குமா என்று காத்திருக்க வேண்டும். அந்த வகையை பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். வந்த ரோக சனியை பற்றியோ வரப்போகின்ற கண்டக சனியை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் இருக்கும். ஆனால் கவலையே வேண்டாங்க. அதாவது திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பது போல என்னுடைய அனுபவத்துல சொல்ற ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் புதன் விரயாதிபதி சூரியனோடு கூடியிருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல. விரயங்கள் கூடுதலாக இருந்தாலும் கூட அந்த விரயத்தை சுபமாக மாற்றுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை யார் தர போறேன்னா செவ்வாய் தான். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை களத்திரகாரகன் சுக்கிரனோ வக்ரகதியை நோக்கி நகரத் தொடங்கி விட்டார்கள். எதையும் போராடியே நீங்கள் முடிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் சனி சேர்க்கை. ராசிக்கு விரயாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன், ரோகாதிபதி பாத்தீங்கன்னா சனி. இந்த ரெண்டு பேரும் இணையும் போது நேரம் பரிகாரம் செய்வது நல்லது. ஒரு நல்ல பரிகாரம் பண்ணிக்கணும். அந்த பரிகாரம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சனி சார்ந்து இருக்கலாம், சூரியன் சார்ந்து இருக்கலாம். இந்த சனி சூரியன் சேர்க்கைய எல்லோருமே பயமுறுத்துறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. தந்தை மகனுக்கு பிரச்சனை வந்து விடும் என்றெல்லாம் நினைக்கின்றார். இல்லைங்க. தந்தையார் பையன் பேர் பெற்றதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். பையனால தந்தை உயர்வான உன்னதமான நிலை அடைந்ததெல்லாம் பார்த்திருக்கேன். நீங்க செய்ய வேண்டியது காலையில எழுந்து கதிரவனை மனமுருக வழிபாடு பண்ணுங்க. அந்த ஆத்மகரனுடைய அருளை பெறுங்கள். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நலனையை கொண்டு உங்க கையினாலே அபிஷேகம் பண்ணி பாருங்க. அற்புதமான ஒரு நிகழ்வு, முயற்சித்து தான் பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் ரோக சனி எதிர்கொள்ள போவதோ கண்டகச்சனி. ஆக சாட்சிக்காரங்கால விடுறதை விட சண்டைக்காரங்கால விடுவது சிறப்பு அல்லவா? அந்த வகையில் முயற்சித்து பார்ப்பது சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு விரயாதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி, இந்த ரெண்டும் இணைகிற நேரம் தான் இவ்வாறு நான் சொல்கிறேன். குறிப்பா செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதே நேரம் மூணு எட்டு இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றது ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இழப்புகள் பொருளாதாரமா இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், எந்த இழப்புகளையா இருந்தாலும் அந்த இழப்புகளை ஈடு செய்கின்ற ஒரு நிலையை புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நாலு ஏழுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் பிரகஸ்பதி. அவர் ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி கலத்திரகாரன் சுக்கிரனோடு சேர்க்கை பெறுவதனால நல்ல வாய்ப்புகளையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் கொடுக்கல. தடைபட்டு போன திருமணம், சுபகாரியங்கள் தடை நீங்கி நடக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். அதே நேரத்துல புதன் நீச்சம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம். புதன் நீச்சம் பெறுவதும் போது எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்துல வாழ்க்கையிலும் தொழிலுமே சந்திக்கிற ஒரு சூழ்நிலை கன்னிராசிக்காரர்கள் பெறுவார்கள். குரு பாக்கியஸ்தானத்துல மூணு ஐந்து இடங்களை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு யோகங்க. இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல மூணு ஐந்து இடங்களை பார்ப்பது ஒரு யோக பலனை அளிக்க உள்ளது. அதே நேரத்துல கிரக சஞ்சாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மன நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான சூழ்நிலையைத்தான் அளிக்கிறது. என்னை பொறுத்தவரைக்கும் மகரத்தை குரு பார்ப்பதும் புண்ணிய பலன்களை பெற்றுத் தரும். குறிப்பா சொல்லப்போனால் சனி அனுகூலமான நிலையில் சஞ்சரிப்பது ஒரு நற்பலனை தரும். குறிப்பா களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் ஆஹ் செவ்வாயும் புதனும் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனுகூலமாகவே இருக்கின்றன இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல. என்னை பொறுத்த வரைக்கும் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு ஒருவரே சாதகமாக உள்ள இந்த இருபத்தி ஏழு நாட்கள் போதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை. குரு அருகில் இருந்து விட்டால் எந்த துன்பத்தையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோ தைரியம் கிடைக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அந்தரங்க விஷயங்களை எல்லாம் யாரிடமும் பங்கிட்டுக் கொள்ள வேண்டாம். ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்தில், சனியும் ஆறாம் இடத்துல, ரெண்டு கிரகங்களும் ஆறாம் இடம் சூரியனும் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் மிக அற்புதமான ஒரு யோக பலனை தரப்போகின்றார்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நாம் அதை பயன்படுத்திக்கணுங்க. குரு ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ராசியை பார்க்கின்றார். ராசிக்கு ஏழில் களத்திரகாரர்கள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசியை பார்த்துவதனால் அனுகூலமான ஒரு சூழல் அமையும். எந்த நிலையாக இருந்தாலும் சரி, அந்த நிலை நல்ல நிலையாக மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு அமையும்.